நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கல. வந்து ஒரு 2000 ரூபா கொடுப்பாங்கன்னு தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அவர் முதலமைச்சர் ஐயா வந்து இவ்வளோ கொடுப்பாருன்னு யாரும் நாங்கள் வந்து நினைக்கல.
6000ன்றது இதான் முதல் முறை.
முதல் முறை கொடுத்ததே கிடையாது.
இவ்வளோ யாரும் கொடுக்கல,
நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். அவரை வந்து முதலமைச்சருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்.
எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது.
எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ வரும்னு?
இல்லை, எதிர்பார்க்கல.
நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க?
இல்லையே, நான் எதிர்பார்க்கல கொடுப்பாருன்ட்டு. நாங்களாம் மிஞ்சி போனால் 2000 4000 கொடுப்பாருன்னு. இப்போ பரவாயில்லையே, 6000 கொடுத்துற சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப.
மக்களுக்கு சந்தோஷம்தான் சார். இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பணம் கொடுத்தனால சந்தோஷம்தான்.
எதிர்பார்க்காதது தான் இது. ஆமாம், எதிர்பார்க்கல. ஆமாம், எதிர்பார்க்கல. நாங்களும் 2000 ரூபா பார்த்தோம், எதிர்பார்த்தோம். 2000 3000 எதிர்பார்த்தோம். இந்த ஸ்கீமுக்கு நல்ல ஸ்கீம் தான், பரவாயில்ல. ஐயா நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். பட்டு டக்குன்னு உடனே கையில் கிடச்சது. ரொம்ப நன்றி முதல்வருக்கு, ரொம்ப நன்றி.
திமுக அரசு ஏதோ குறையுதுன்னு சொல்கிறீங்களா செயல்பாடு?
ஆஹா, எல்லாம் நல்ல முறை தான் அவர் நடத்திட்டு வராரு. ஏதோ குறை கிறை எதுவும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ஸ்டாலின் வந்து ஒழுங்காக செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க.
நல்லா தான் செய்கிறாரு இப்போதைக்கு. இல்லை, இப்போ நல்லா செய்கிறாங்க. செய்ய என்ன செஞ்சாலும் குறை தான் சொல்லுவாங்க.
ஏன்னா எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ இதில் வந்து யாரும் குறைபாடு யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முதல்ல விட இது நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க.
வந்து பார்த்தீங்கன்னா டிவிகளில் பல யூடியூப்கள்லாம் வந்து சரியாக செய்யலை, சரியாக கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து ஃபேக் நியூஸ். ஏதாவது சொல்லணும், ஏதாவது எப்படி சொல்கிறது, ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
அரசாங்கம் மக்கள் மேலே வச்சுருக்கிறதான ஒரு அக்கறைன்னு சொல்லலாம். ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள், மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு 6000 ரூபான்றது பெரிய விஷயந்தான். உண்மையாகவே நான் அந்த கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்கிறேன், முதலமைச்சருக்கு நன்றி சொல்கிறேன். இது மூலமாக அநேகர் நன்மை பெற்றிருக்கிறாங்க.
ஸ்டாலின் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் நன்றி தான் சொல்லணும், வேறு ஒன்றும் சொல்லல. இன்னொரு நல்லா இருக்கணும், ஆள் தான் நன்றி தான் சொல்லணும். அவர் பெரிய விஷயம் அது. அவர் இன்னும் கொஞ்சம் காலம் நல்லா இருக்கணும்.
இப்போ 2015 வெள்ளம் வந்துச்சு, அதையும் இதையும் ஒப்பிடும்போது எப்படி?
இல்லை, 2 நாள்லேயே வந்து எல்லாமே அகற்றப்பட்டது. முதலமைச்சர் நல்லா தான் பண்ணுறாரு எல்லாமே.
பரவாயில்ல. தண்ணி முதல்ல நாள் ஒரு வாரம் ஆச்சு தண்ணி வடிகிறதுக்கு 2015. இது 3 நாளில் ஒரு ஆளுக்கு வடிஞ்சது. 3 நாளில் வடிஞ்சது கொஞ்சம் பெரிய விஷயந்தான். அவன் முதல்ல இப்போ 2015 பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆச்சு, ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு. அப்போ போட்டெல்லாம் விட்டு அப்போ ரொம்ப சிரமம். ஓரளவுக்கு பரவாயில்ல.
சார், அரசாங்கம் நல்லா செயல்படுத்து சார். எல்லாம் அமைச்சருங்க, குறிப்பாக சொன்னால் PK Sekarbabu சொல்லலாம். அவர் தூங்க மாட்டேன்றாரு, உள்ள மக்களுக்காக ஃபுல்லாக பண்ணுறாரு. அவர் கொஞ்சம் பாராட்டலாம். யாரும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா மந்திரிகளும் போட்டு அவங்க சொந்த நிதியில வந்து லாரியில் வந்து பொருளும் தராங்க.
இது மாதிரி எதிர்பார்க்கல, குழந்தைங்களாம் பசியெல்லாம் சாப்பிடும்.
நல்ல ஒரு சீக்கிரமாக கொடுத்து ரொம்ப மக்களுக்கு பயனுள்ளது தான்.
தண்ணி இந்த வாட்டி ஜாஸ்தி, அப்போ கம்மியாக தான் இருந்தது, வடிகிறதுக்கு லேட்டாக இருந்தது. இப்போ கொஞ்சம் சீக்கிரம் வடிஞ்சிடுச்சு. இது வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக நடந்தது. கரண்ட்டெலாம் உடனே வந்துடுச்சு. மாநகராட்சி வந்து க்ளீன் பண்ணது.
நன்றி தான் சொல்லணும். Thanks. ஆமாம்.
இந்த வெள்ள நிவாரணம் பணம் காசுலாம் வாங்கினாங்கல்ல, சிரமம் இருந்துச்சா?
ஆமாம். இல்லை இல்லை, அதெல்லாம்
இப்போ இந்த கஜா புயல் நிவாரண பணிகள்லாம் எப்படி இருக்கு? 2015க்கும் இதுக்கும் ஒப்பிடும்போது?
ஆமாம், சீக்கிரமாக தண்ணி அந்த அளவுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
நிவாரண பணிகள்லாம் எப்படி இருந்துச்சு?
உடனடியாக எல்லாமே தண்ணி எல்லாம் அகற்றப்பட்டது, எல்லாமே பண்ணாங்க எங்களுக்கு. ஆமாம், முதல் முறையாக தந்தாங்க திமுக அரசு.
6000 யாரும் கொடுத்தது?
ஆமாம், கொடுத்தது இல்லை.
ஸ்டாலின் அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க முதலமைச்சர்?
நன்றி, ரொம்ப நன்றி.
வெள்ளம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் நிவாரண பணிகள்லாம் இருந்துச்சுல, எப்படி இருந்துச்சு அதெல்லாம்?
பரவாயில்ல, பரவாயில்ல, போயிடுச்சு, எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு.
க்ளீன் ஆயிடுச்சு.
ஆளுங்க வந்து எல்லாம் எடுத்துட்டாங்க.
இப்போ வந்து வெள்ளம் வந்து வடிஞ்ச பிறகு அரசாங்கத்தோட பணி எப்படி இருந்துச்சு?
நல்லா அங்கங்கே எல்லாம் பணியாளர்கள் வச்சு நடத்துகிறாங்க. நல்லா வந்து நல்ல மாதிரி சுத்தப்படுத்துகிறாங்க.
இந்த செயல்பாட்டை எப்படி பார்க்குறீங்க வெள்ளத்தில்?
இல்லை, பெட்டர் தான், ஒன்றும் மோசம்னு சொல்கிறதுக்கு இல்லை, பெட்டர் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆனால் அரசு நல்ல ஒரு துரிதமான நடவடிக்கை.
நல்லா இருக்கு, பரவாயில்ல, பெரிய அதிசயம் தான் இது. இந்த 6000 ரூபா இப்போ இந்த நேரத்துக்கு பண்ண அதிசயம் தான் இது. இது மாதிரி எதிர்பார்க்கல.